லாஸ்ட் ஒன் வீக்காக நான் என்னென்னலாம் ஆர்டர்ஸ் முடிச்சேன்னு சொல்லிட்டு இந்த 1 மினிட் ரீலில் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நான் பண்ணது வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்டர் தான். இந்த மாதிரி ஒரு சாரீ அனுப்பிச்சு தான் வந்து அவங்களோட ட்வின்ஸ் டாட்டருக்கு வந்து இந்த மாதிரி ஹாஃப் சாரி மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மிரர் லேஸில் வச்சு ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி ரெண்டு பிள்ளைங்களுக்குமே வந்து நான் வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்டர் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெட்டட் சாரியில் வந்து சிஸ்டர்ஸ் காம்போ வந்து ட்ரெஸ் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ரெண்டு சில்க் சாரீ அனுப்பிச்சு ஒன்று வந்து ஹாஃப் சாரீ மாதிரியும் இன்னொன்று வந்து ட்ரேப்பிங் ஸ்டைல் மாதிரியும் கேட்டிருந்தாங்க. ரெண்டு ஸ்டைல்லையும் வந்து அவங்க கேட்ட மாதிரியே வந்து ட்ரெஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். என்னன்னா இப்போ தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணோம், மறுபடியும் இதே சாரீ இல்லையா அப்படி தான் இருந்துச்சு. சேம் அதே சாரியை சென்ட் பண்ணி ஒரு சிஸ்டர் வந்து ஹாஃப் சாரீ தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குட்டி பிள்ளைக்கு வந்து ஃப்ராக் டைப்பில் வந்து பாவாடை சட்டை மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாச்சு. நுஹாவோட ட்ரெஸ் பார்த்து பிடிச்சி போய் அதே மாதிரி மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து ஒரு சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லெஹெங்கா டாப் மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஆனால் அவங்க வந்து லெஹெங்கா டாப் மாதிரி இல்லாமல் ஃப்ராக் டைப்பில் கேட்டிருந்தனால ஃப்ராக் டைப்பில் வந்து அது கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சென்ட் பண்ணி இந்த மாதிரி லேயர் ஃப்ராக் தான் வந்து அவங்க ரெண்டு பொண்ணுக்கும் கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரு பிக்சரை சென்ட் பண்ணி இதே மாதிரி தான் வேணும், எதுவுமே எனக்கு எக்ஸ்ட்ரா வச்சிடாதீங்க, சேம் பேட்டர்ன்லேயே ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து ரெடி பண்ணியும் கொடுத்துருந்தேன். லாஸ்ட் டைம் நம்மக்கிட்ட ஜோதிகா சாரி வந்து பிங்க் ஷேடில் வந்துருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கோல்டன் ஷேடில் வந்துருக்கு. அதில் ஒருத்தவங்களுக்கு ஹாஃப் சாரியும் இன்னொருத்தவங்களுக்கு வேஸ்ட் கோட் மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இன்னொரு சிஸ்டர் பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரியை சென்ட் பண்ணி சிம்பிள் மாடலில் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஷாலோட வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். சுடிதார் மெட்டீரியல் சென்ட் பண்ணி அதில் எனக்கு அனார்கலி தான் வேணும், சுடிதார் டாப் மாதிரி ஸ்டிச் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அனார்கலி மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நோம்பில் எடுத்த எல்லா ஆர்டருமே வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தேன்.